குளத்துல தண்ணி இருக்கும்போது பார்த்திங்கன்னா நிறைய பறவைகள் அங்கே வந்து சூழ்ந்து மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கும். அங்கே இருக்கிற பூச்சி புழுக்கள் அதையெல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு அந்த தாமரையோ அல்லியோ அந்த இலை மேலே உட்காந்துட்டு அது ரொம்ப மகிழ்ச்சியாக சூழ்ந்திருக்கும். அதே குளம் தண்ணி வற்றி போய் வறண்டு போச்சுன்னு வச்சிங்களேன், அந்த பறவைகளெல்லாம் அங்கே இருக்காது. ஏன்னா அதுக்கு அங்கே உணவு இல்லை, பறந்து போயிடும். அதை போல தான் மனிதர்கள்லேயும் நாம் செல்வ செழிப்போடு இருக்கும்போது நம்மளை சுற்றி நிறைய கூட்டம் இருக்கும். அதில் நல்லவங்க யார் கெட்டவங்க யாருன்னு நம்மளால் பிரித்து பார்க்க முடியாது. நம்மக்கிட்ட செல்வம் தீர்ந்து போன பிறகு, ஒரு ஏழ்மை நிலை வறுமை ஏற்பட்ட பிறகு பார்த்தா தான் தெரியும், நம்மளை விட்டு ஒரு சிலர் ஒதுங்கி போயிடுவான், எதுக்கு பார்த்தா கூட பேச மாட்டான், அந்த மாதிரி சூழ்நிலை ஆகிடும். ஆனால் ஒரு சிலர் மட்டும் நம்மக்கிட்ட அந்த வறுமை நிலையிலையும் நம்மளை ஒட்டி உறவாடி நமக்கு உதவி அங்கே இருப்பாங்க, நம்மளை விட்டு பிரியாமல் இருப்பாங்க. இந்த காட்சிகளை மையமாக வச்சு ஔவையார் ஒரு வெண்பா சொல்கிறாங்க பாருங்கள். எவ்வளவு அருமையான ஒரு செய்தி அதுக்குள்ளே பதிந்திருக்குன்னு பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது அவங்க எழுதியிருக்கிறது. சொல்கிறாங்க, அற்ற குளத்தில் அரும் நீர் பறவை போல் ஒற்றுழி தீர்வார் உறவு அல்லர், அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு அப்படின்னு எழுதியிருக்காங்க பாருங்க. அற்ற குளத்தில், நீர் வற்றி போன குளத்தில், அரும் நீர் பறவை போல், அந்த பறவைகள் அந்த குளத்திலிருந்து பறந்து நீங்கி போனதை போன்று, உற்றுழி தீர்வார் உறவல்லர், நம்மை பயன்படுத்தி கொண்டு பிரிந்து செல்பவர்களெல்லாம் நமக்கு உறவானவர்கள் அல்ல. அடுத்து சொல்கிறாங்க, அக்குளத்தில், அதே குளத்தில் கொட்டியும் ஆம்பலும், கொட்டிங்கிறது அந்த தக்கங்க, குளத்தில் தக்க தக்கையாக மிதக்கும். ஆம்பல்ங்கிறது மலருங்க, மலர், அந்த குளத்தில் இருக்கிற அந்த மலர் தண்டுகள் அது. அடுத்து நெய்தல்னா அந்த பாசி மேலே பச்சையாக படர்ந்துருக்கும். இதெல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியலனாலும் அந்த குளத்தடியில் அப்படியே மக்கி போய் கிடக்கும். குளத்தோட குளமாக மண்ணோட மண்ணாக கிடக்கும். அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவு, அப்படியே கிடக்கும், காஞ்சி போய் கிடக்கும். மீண்டும் அந்த குளத்தில் தண்ணி வரும்போது அவைகளெல்லாம் உயிர் பெற்று எழுந்து மேலே வந்துடும். அந்த மலர் பூத்துரும், அந்த பாசி மிதக்கும், தக்க உயிர் பெறும், அப்படி இருக்கும். ஆனால் அந்த நீர் வற்றி போச்சேங்கிறதுக்காக அது அதை விட்டு நீங்கி போகிறதில்லை. இந்த பறவைகள் இருக்குது பாருங்கள், அதெல்லாம் நல்லா சாப்பிட்டு தின்று கொழுத்துட்டு அதுக்கு தண்ணி இல்லைன்னு தெரிஞ்சோடனே அந்த இடத்த விட்டு நீங்கி போயிடும். இப்படியும் மனிதர்கள் இருக்கிறாங்க, அப்படியும் இருக்காங்க, இப்படியும் இருக்காங்க. இதுதான் அம்மா அழகாக சொல்கிறாங்க. அற்ற குளத்தில் அருநீர் பறவை போல் உற்றுழி தீர்வார் உறவல்லர், அக்குளத்தில் கொட்டியும் ஆம்பலும் நெய்தலும் போலவே ஒட்டி உறவார் உறவுன்னு அருமையாக எழுதியிருக்காங்க. எவ்வளோ நல்ல கருத்து பார்த்தீங்களா? அன்புடன் உங்கள் திருக்குறள் புண்ணியமூர்த்தி. வணக்கம்.